இதற்கு நான் ஆவணம் செய்கிறேன் என்று சொன்னார்கள். சேன் சொன்ன ஆறு மாதத்திற்குள்ளாக ஒப்புதல் கொடுத்தார்கள். பதினொன்னு பதினொன்னரை கோடி ரூபாய் வ- வ- வழங்கினார்கள். அந்த பாலம், உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் இருபுறமும் அணுகு சாலை அமைக்கப்படவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழக ஆட்சியிலே இரண்டரை ஆண்டு காலத்திலே பதினொன்னரை கோடியிலே கட்டப்பட்ட அந்த பாலம் இரு பக்கமும் அணுகு சாலை போடப்படவில்லை. திமுக ஆட்சி வருகிறது, ஆட்சி மாறுகிறது. திமுக ஆட்சி காலகட்டத்திலே மனுவினை கொடுக்கிறோம். பல இடங்களிலே பல்வேறு தடைகள் அங்கே உருவாகிறது. பல்வேறு அந்த தடைகளுக்கெல்லாம் யார் காரணம் என்பதை எந்த நேரத்திலே சொல்ல வேண்டுமோ அந்த நேரத்திலே நான் சொல்லுவேன். ஆனால் அந்த தடையெல்லாம் மீறி அதை எப்படி அந்த நிதியை வாங்க வேண்டுமோ அந்த முயற்சியை எடுத்து பெற்று வாங்கினோம். வாங்கி ஐந்தரை கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கினார்கள். இரண்டு பக்கமும் அணுகு சாலை போடுவதற்கு ஒதுக்கி நான்கு ஆண்டுகள் ஆகிறது. இன்னமும் வேலை நடைபெற வேலை முழுமை பெறவில்லை. முதலமைச்சர் அறிக்கை விடுகிறார், மழைக்காலம் வருவதற்குள்ளாக சாலைகள் அங்கெங்கேயும் புனரமைக்கப்பட வேண்டும், சாலைகள் சீர் செய்யப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் இந்த மாவட்டத்திலே இன்றைக்கு அந்த வெள்ளாற்று கோட்டைக்காடு வெள்ளாற்று மேம்பாலமானது அணுகு சாலை நான்கு ஆண்டுகள் துவங்கி நான்கு ஆண்டுகள் ஆகிறது, இன்னும் போடப்படவில்லை. காரணம், அந்த கான்ட்ராக்டர் வெட்ட விரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி வருகிறது. ஒப்பந்ததாரரை விரட்டுகிறார். அதற்கு என்ன அவசரம், அடுத்த வேலையை பார் என்று சொல்லுகிறார்கள் என்று செய்தி வருகிறார்கள், செய்தி சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டிய காலகட்டம் வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தல் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, அதனாலே தான் முன்னே சொன்னேன், யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதிலே நம்முடைய பகுதி மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். குன்னத்திலே இருந்து குளிர்சாதன பேருந்து செல்கிறது சென்னைக்கு விடப்படுகிறது இரண்டு நாளைக்கு முன்பாக. ஏன் இந்த மாத்தூரில் இருந்து ஒரு குளிர்சாதன பேருந்து விடக்கூடாதா? செந்துறையிலே இருந்து ஒரு குளிர்சாதன பேருந்து விடக்கூடாதா? அப்படி என்ன இந்த மக்கள் உங்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள்? இதற்கெல்லாம் தீர்வு களத்திலே இறங்குவோம், இறங்கி அடிப்போம், தேர்தல் களத்திலே இறங்குவோம், வாக்காளரை சந்திப்போம், வீடு வீடாக சந்திப்போம். செய்த துரோகங்கள் என்ன என்பதை நாங்கள் தோலுரித்து காட்டுவோம். அதற்கு தமிழ் பேரரசு கட்சியும் துணை நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு நம்முடைய முடிமன்னன் அவர்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்து, நீங்கள் உடலையும் பார்த்துக் கொள்ள வேண்டும், வேகப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ஏதோ ஒரு வழியிலே உங்களுக்கு அந்த கோபத்தை உருவாக்குவார்கள், பல வழிகளிலே உங்களுக்கு அந்த கோபத்தை உருவாக்குவார்கள். கோபம் வருகிறது என்று சொன்னால் பிரஷர் ஏறுகிறது என்று சொல்லி அதனால் நம்முடைய உடல் நலன் பாதிக்கப்படும். அந்த பாதிப்பிலே இருந்து உங்களை பாதுகாத்துக் கொண்டு அமைதியாக எதையும் நாம் சாதிப்போம். அதே நேரத்தில் உங்களுடைய போராட்ட குணத்தை நான் பாராட்டுகிறேன். நானும் திமுகவிலே இருந்த அந்த பத்தாண்டு காலத்திலே இருபது வழக்குகளை சந்தித்து வெளியே வந்தவன்.
இருபது வழக்குகள் அதிமுக என் மீது அத்தனை வழக்குகள் போட்டார்கள். அப்புறம் எப்படி அந்த சட்டமன்ற உறுப்பினரை நான் ஜெயிக்க வைக்க முடியும்? எனவே நான் களத்திலே இறங்கினேன். இனி அதிமுக இங்கே ஜெயிக்க கூடாது என்கின்ற அந்த நிலைப்பாட்டை எடுத்து நான் போராடினேன். அவர்கள் பீரியட்ல இதற்கு என் சொந்த கேஸ் ஒண்ணுமே கிடையாது. இங்க அரிசி கொடுத்தோம், கொரோனா பீரியட்ல அரிசி கொடுத்தோம், அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு வழக்கு போட்டாங்க. இப்படியெல்லாம் இங்க நடந்தது. எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய முடிமன்னன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நல்ல கோரிக்கைகளை நான் கூட அவர் எனக்கு பழக்கமே இல்லை. ஆனால் பலர் சொன்னார்கள், இந்த கோரிக்கை வைக்கிறார், அந்த கோரிக்கை வைக்கிறார், இதை வைக்கிறார் சொல்லி. அப்பொழுதெல்லாம் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு ஆளுமையிலே இருந்த காலகட்டம். ஆனா திமுக அண்ணா திமுக பேச வேண்டியது அவர் பேசிட்டு இருக்காரு, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் பேச வேண்டியது அவர் பேசிட்டு இருக்கிறாரியா. அவர் தான் உண்மையான எதிர்கட்சி, உண்மையான போராளி, உண்மையான மக்களுக்காக போராடக்கூடியவர் என்று சொல்ல நான் சொன்னேன். நான் என்னுடைய எங்களுடைய தோழர்கிட்டே நான் சொன்னேன். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே இருக்கிறது? அண்ணா திமுக எங்கே இருக்கிறது? கோரிக்கைகள் வைக்க வேண்டியவர்கள் எங்கேயோ ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் முன்னுக்கு வரவில்லை? முடிமன்னன் போராட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் போராடுகிறார், அவருக்கு அவர் என்ன இங்க எம்எல்ஏ நீங்க போறாரா, இல்ல நாளைக்கு மந்திரி ஆக போறாரா? ஒண்ணு கிடையாது. இந்த பகுதி மக்களுக்காக அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தொடர்ந்து குரல் கொடுங்கள், உங்களுக்கு துணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த பிறந்த நாளிலே அவருக்கு எனது உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே வாழ்த்துதலை தெரிவித்து தமிழ் பேரரசு கட்சியினுடைய ஆசிரியர் சிற்றரசு அவர்கள் இப்பொழுது வாழ்த்து.